何を言うとしたの நல்லா வேலை செய்வான் அதான் வேலை செய்கிறவங்களுக்கு எப்பொழுதும் நிறையா தூத்துவான் சார் ஓகே எடிக்கிறவங்களும் அஞ்சு மணி நம்ம ஒரே ஆகும் அருட் பேருஜோ அருட்பேரும் ஜோதி தீ கருணை காரணை அருட்பேரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி பெரும் கருணை அருட்பெரும் நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் சரவண ஜோதியே நமோ நம ஓம் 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 சரவண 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 ஜோதியே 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 நமோ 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 நம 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 சண்முகநாதா ோதி சர்குருநாத நம

ஓம் பரமானந்த சதாசிவ அரங்கமகா அரங்கமகா ஓம் ஓம் பரமானந்த பரமானந்த சதாசிவ சதாசிவ சர்குரு முகா அரங்க மகா சிவலோகம் திருவணிஞான சேர்க்கும் திருவணிஞான சிறைமலை மேற்கும் திருவணி ஞானமே தின் சக்தி முக்கியே ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் ஓம் மகத்தியர் திருவடிகள் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் அத்திரி மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காடர் திருப்படிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருப்படிகள் போற்றி ஓம் ஓம் போற்றி கண்ணானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கண்ணிச்சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் கணநாதர் திருப்படிகள் போற்றி ஓம் தாசர் திருவடிகள் போற்றீன் ஓம் கதம்ப மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றீன் ஓம் தேவர் திருவடிகள் போற்றீன் ஓம் கல்லூலி சித்தர் திருவடிகள் போற்றீன் ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராமர் திருப்படிகள் போற்றி ஓம் காகபுஜண்டர் திருப்படிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காளாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கோகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் ஓம் குமரகுருபரர் திருவடிகள் ஓம் குரு தர்ஷாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜர் திருவடிகள் திருவடிகள் ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவவாக்கியர் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுபபிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சூழமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுருபானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றனர் திருவடிகள் போற்றி ஓம் போற்றனர் திருவடிகள் போற்றி ஓம் ஜனகுமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ஞானச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நமரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருகோண சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துபாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் ஓம் நொண்டிச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்தரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பிடிநாகேசர் திருவடிகள் ஓம் மகர்ஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கி திருவடிகள் போற்ற ஓம் புலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புளிப்பானி சித்தர் திருவடிகள் போற்ற ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக திருவடிகள் போற்றி ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி ஓம் மார்கண்டேயர் திருவடிகள் போற்றி ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி ஓம் ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் மேகண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மவுனச்சித்தர் திருவடிகள் போற்ற ஓம் யாகோபு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போட்டி ஓம் யோகச்சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வர ஹரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி ஓம் விஸ்வாமுத்திரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கரமர் திரு போற்றி ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தரிஷிகானங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கரூரார் போகநாத கருணையுள்ள அகதீச சட்டைநாத மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்த முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவ கோபான கோரக்கர் பதஞ்சலியான் கூர்மையுள்ள இடைக்காடா சண்டிகேச பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்குருவே நம ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம அன்பர்கள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதல்களை ஆசான் திருப்படியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறோம் வேண்டுதல் அனைத்தும் பணிந்து வேண்டுகிறோம் அன்பர்களின் கவனத்திற்கு நாளை குருநாளை முன்னிட்டு காலை ஆறு மணிக்கு வழக்கும் போல் ஜோதி வழிபாடும் நடைபெறும் காலை பத்து மணிக்கு ஜோதி வழிபாடும் மகான் அரங்கரின் சித்தி வளாகத்தில் சித்தர்கள் சிறப்பு வழிபாடும் திரு முரளி பூபதி அவர்கள் சித்தர் பாடல்களும் பக்தி பாடல்களும் பாட உள்ளார்கள் அனைவரும் கலந்து கொண்டு மகான் அரங்கரின் நல்லாசியும் மகான் முருகப்பெருமானின் நல்லாசியும் பெறும் வேண்டுகிறோம் வாழ்கதே வாழ்க என்னந்தி திருவடி வாழ்கதே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கதே வாழ்க விஞ்ஞான தாள் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிய வாழ்க சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் thank <sighs> you Okay. Uh.